வணக்கம் நண்பர்களே, ஒரு தரமான டெம்போ ட்ராவலரை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாஸ்ட்டில் வண்டி. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பரில் வந்து இந்த வெளியில் இருக்க ஃபைபர் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்டீரியர் ஃபிட்டிங்ஸாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே ஒரு ஆறு லட்ச ரூபா வரைக்குமே செலவு பண்ணியிருக்காங்க. வண்டி மட்டுமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குன்னா கிலோமீட்டருமே ரொம்ப கம்மியாக தானே ஓடிருக்குன்னா எடுத்த எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைனா தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும் புது டயருங்க. வண்டி இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியருமே இந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷன், கேப்ஷன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையுமே வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவில் தாங்க இருக்குது. லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டிங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை குரோம்பேட்டில் ராமா கார்ஸில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். எல்லா சீட்டுமே பார்த்தீங்கன்னா லெதர் சீட் ஃபினிஷிங்லையும் ஹேண்ட் ரெஸ்ட்லாம் வந்து லேட்டஸ்ட் டைப்லையும் சீலிங்குமே ஃபஸ்ட் குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வண்டி எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட் ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வந்தால் கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. சவுண்டு நல்லா இருக்குது, இன்ஜின்.